ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் தொடர்ச்சியாக பல்வேறு நிலைகளில் போராட்டங்கள், போர்கள் நடைபெற்றுள்ளன. குறிப்பாக கார்கில் போரானது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆக்கிரமிப்பு பகுதியை கண்டறிந்த இந்தியா தொடர்ச்சியாக அங்கு 1999 பிப்ரவரி முதல் ஜூலை மாதம் வரை ஒரு பெரும் போர் நடத்தி அதற்கு விஜய் என்று பெயரிடப்பட்டது, வெற்றியை குறிக்கும் விதமாக. தற்போது நம்முடன் செய்தியாளர் நந்தினி இணைகிறார். கூடுதல் விவரம் அவரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் நந்தினி. நேற்று நடைபெற்ற இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பல்வேறு தலைவர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மேலும் 11 மணிக்கு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் மோடி அடுத்த கட்ட நகர்வு குறித்து விவாதிக்க உள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ஆபரேஷன் சிந்தூவிற்கு பல்வேறு தலைவர்களும் தற்போது வரவேற்பு தெரிவித்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பஹல்காம் பகுதியில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகியது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா இன்று அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் எனவும் பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது எல்லையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் சுமார் 80 நபர்கள் வரை உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய வரவேற்பை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் காங்கிரஸ் கட்சியும் இதற்கு முழுவதுமாக ஒத்துழைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவிலும் கூட தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் தமிழ்நாடு இந்திய ராணுவத்துடன் நிற்பதாகவும் நமது ராணுவத்துடனும் நமது தேசத்திற்காக தமிழ்நாடு உறுதியாக நிற்கிறது எனவும் தமிழ்நாடு முதலமைச்சரும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இரவு முதல் கண்காணித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்கள் குறித்தும் இந்தியா இது தொடர்பாக விளக்கம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் சரியாக 10 மணி அளவில் மத்திய அரசு தரப்பில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விளக்கம் என்பது அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து 11 மணிக்கு மத்திய அமைச்சரவை கூட்டம் அவசரமாக கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி மத்திய உள்துறை அமைச்சர், அதே போன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன மாதிரியாக நகர்வுகள் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட 9 இடங்களை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் 4 முகாம்கள், லஷ்கர் இ தொய்பாவின் 3 முகாம்கள், ஹபுல் முஜாதினின் 2 முகாம்கள் மீது இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. புல்வாமாவில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளித்த வஹபூல் முகாம் குண்டுவீசி அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று காஷ்மீரின் புல்வாமாவில் பயங்கரவாதி நடத்திய தாக்குதலில் 40 CRPF வீரர்கள் பலியான நிலையில் மௌலானா மசூத் அசாதின் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைமையகம் மீதும் தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலுக்கு வரவேற்பு தெரிவித்து பல்வேறு மாநிலங்களிலும் மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பயங்கரவாத தாக்குதலின் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை குறித்த பாதுகாப்பு ஒத்திகையும் நாடு முழுவதும் தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.